வங்கதேசத்தில் ராணுவத்தின் ஆதரவுடன் இடைக்கால ஆட்சி அமைகிறது. இடைக்கால ஆட்சி அமைப்பது குறித்து வங்கதேச தேசியவாதி கட்சி ஆலோசனை நடத்தி வருகிறது. வங்கதேசத்தில் பிரபல எழுத்தாளரும் பேராசிரியருமான சலிமுல்லா கான் தலைமையில் இடைக்கால ஆட்சி அமையும் என தகவல் வெளியாகியுள்ளது. வங்கதேசத்தில் இருந்து தப்பி இந்தியா வந்துள்ள ஷேக் ஹசீனா டெல்லி செல்ல உள்ளதாக தகவல். வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியா வழியாக லண்டன் தப்பி செல்ல இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஊராட்சிகளை மாநகராட்சிகளுடன் இணைக்கும் பணி விரைவில் தொடங்கும். ஒன்றியங்களை பிரிக்கும் பணி முடிவடைந்ததும் ஊராட்சி தேர்தல் நடைபெறும் என அமைச்சர் ஐ. பெரியசாமி தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு விழுப்புரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் குறித்து சி.வி. சண்முகம் அவதூறாக பேசியதாக புகார் எழுந்தது. முதலமைச்சர் பற்றி முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகத்தின் பேச்சு மோசமானதுதான் என உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. சி.வி. சண்முகத்தின் பேச்சு ஏற்றுக்கொள்ள முடியாதது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கரூர் கிணத்துப்பட்டி பகுதியில் எம்.ஆர். விஜயபாஸ்கர் உறவினர் வீடுகளில் போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். வங்கதேசத்தில் உள்ள பிரதமர் ஷேக் ஹசீனாவின் வீட்டை போராட்டக்காரர்கள் சூறையாடினர். வங்கதேசத்தின் தந்தை என அழைக்கப்படும் முஜிபுர் ரஹ்மானின் சிலையை போராட்டக்காரர்கள் உடைத்தனர். அனைத்து எம்எல்ஏக்களும் தங்களது தொகுதிகளில் வளர்ச்சி பணிகளை ஆய்வு செய்ய வேண்டும். வளர்ச்சி பணிகளை ஆய்வு செய்து அவற்றை விரைந்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தென்காசி நகராட்சி சுகாதார ஆய்வாளர் மாதவ் ராஜ்குமார் வீட்டில் இருந்து 35 சவர நகை திருடப்பட்டுள்ளது. வங்கதேசம் முழுவதும் போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் டாக்கா விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் நிலவும் பதற்றம் காரணமாக இந்தியாவில் இருந்து செல்லும் அனைத்து ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பாஜக வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் குண்டர் சட்டத்தில் கைது செய்த வழக்கில் ஆட்சியர் பதில் தர ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.